அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இன்றைய தினம் கால பைரவ அஷ்டமி, அதாவது பைரவரினுடைய ஜெயந்தி அப்படின்றதுனால இந்த விஷயத்தை உங்களிடம் பகிரலாம் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. தினம்தோறும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் ரொம்ப சிறந்தது. அத்தனை முறை எங்களால் சொல்ல முடியல அப்படின்னா தொடர்ந்து ஒரு பதினோரு முறையாவது தொடர்ந்து நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. இப்படி சொல்லும்போது தங்க நகைகள் வந்து நமக்கு சேரும். சொர்ண ஆகர்ஷண பைரவ மந்திரம். சொர்ணம் அப்படின்னாலே தங்கம் அப்படின்னு அர்த்தம், தூய்மை அப்படின்னு அர்த்தம். ஆகர்ஷணம் அப்படின்னு சொன்னால் வருவது, நம்மிடத்திற்கு நம்மை நாடி தேடி வருவது. அதனால தான் இவருக்கு பெயர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். அப்போது அவருடைய அந்த பைரவ மந்திரத்தை நாம் உச்சரிக்கணும். பைரவாய வித்மஹே ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்ம ஆலம்பகாய தீமஹே தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரம்தான். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் தினம்தோறும் நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஒரு முறை அல்லது பதினோரு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை இப்படி தொடர்ந்து தினம் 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 நாம் சொல்ல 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 நமக்கு தங்க நகைகள் வாங்குகின்ற யோகத்தை சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஏற்படுத்தி கொடுப்பார் நிச்சயமாக.